மகர லக்கணம், மகர ராசி, இதில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். பொதுவாக மகர ராசியில் சூரியனுடைய உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று பாதங்கள், சந்திரனுடைய நான்கு பாதங்களும், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு பாதங்கள், இது ஒம்பது பாதங்கள் அடங்கியது தான் மகர ராசி. உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா சூரிய திசை நடப்பில் இருக்கும். உங்களுடைய ஆரம்ப திசையே சூரிய திசையில் தான் நடக்கும். அதே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சந்திர திசையில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, சந்திர திசை நடப்பில் இருக்கும். குழந்தை பருவத்திலிருந்து ஆரம்ப திசை சந்திர திசையாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் செவ்வாயினுடைய திசையின் ஆதிக்கத்தில் இருப்பீங்க. குழந்தை பிறந்தது முதல் அந்த செவ்வாயினுடைய தசையில் இருப்பீங்க. சரி, இப்போது மகர லக்கணம், லக்கணம் உங்கள் நட்சத்திர பாதத்தில் நிற்கிது. திருமண காலங்கள் வருது. வரும் பொழுது திருமண திசை எந்த திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரும் அப்படிங்கிறத நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? மகர லக்கணம், இந்த மகரம் தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. அப்போது மகர லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாமே தெற்கு திசையில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ தெற்கு திசையை பிறந்த நீங்கள் வடக்கு திசையிலிருந்து ஏழாம் பாவத்தை குறிக்கக்கூடிய, கலஸ்தரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய, வருகிற வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய பாவகம் அது. ஏழாம் பாவகம் கடகம், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. சரி, அதாவது மகர லக்கணத்தில் பிறந்த எல்லாருமே வடக்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமைஞ்சிருதா? ஒரு திருமண காலங்களில் நாம் வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு வரக்கூடிய மருமகள், வரக்கூடிய மருமகன் எந்த திசையிலிருந்து வரும் எல்லோரும் கேட்குறது இயல்பு. அதுலேயே சில பேர் குழம்பி போயிடுறாங்க. அப்போது வந்து மகர லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே வடக்கு திசையிலிருந்து வரன் வர்றதில்லை. மூன்று திசைகள். சரி, அதை அப்புறம் பார்ப்போம். அதாவது இந்த மகர லக்கணத்தில் மேலே சொன்ன மாதிரி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் சூரியனுடைய நட்சத்திரம், அடுத்து திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு செவ்வாயினுடைய பாதங்கள். இதுக்குள்ளே தான் லக்கணம் நின்று ஆகணும். நான் மகர லக்கணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த ஒம்பது நட்சத்திர ஒம்பது நட்சத்திர பாதத்துக்குள்ளே ஒரு பாதத்தில் தான் நின்று ஆகணும், வெளியே போகிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போது இந்த லக்கணத்தில், இந்த மகர லக்கணத்தில் இந்த ஒம்பது பாதத்தில் லக்கணம் நின் நிற்க பிறந்தவர்கள் எல்லாத்துக்குமே தெற்கு திசையில் பிறந்திருக்கிறீங்க. அதனால் எல்லாத்துக்கும் வடக்கு திசையிலேயே வந்து வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னா அமையாது.
மூன்று திசைகள். ஒன்று வடக்கு திசை, இன்னொன்று வடகிழக்கு திசை, இன்னொரு வடமேற்கு திசை. இந்த மூணு திசையை தாண்டாது. மகர லக்கத்தில் பிறந்தவர்களுக்கு அவருக்கு நடக்கக்கூடிய திருமணம், வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணை இந்த மூன்று திசைகளை தவிர வேறு திசையில் வராது, வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணுமாலும் எடுத்து பார்த்துக்கலாம். திருமணமான ஜாதகத்தை நான் சொல்கிற விளக்கத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, அப்போது மகர லக்கணம் இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் அடங்கியிருக்குதுன்னு சொல்கிறோம். இந்த ஒம்பது நட்சத்திர பாதங்களும் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் திரைக்காணம், ரெண்டாவது திரைக்காணம், மூன்றாவது திரைக்காணம். முதல் பத்து டிகிரி, இரண்டாவது பத்து டிகிரி, மூன்றாவது பத்து டிகிரி. அப்போ முதல் பத்து டிகிரியில் லக்கணம் நிற்பவர்கள், அதாவது சூரியனுடைய உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்திலேயோ ரெண்டாம் பாதத்திலேயோ மூணாம் பாதத்திலேயோ இந்த மூணு பாதத்துக்குள்ளே இந்த பத்து டிகிரிக்குள்ளே லக்கணம் நிற்கும் நிற்கிது. அப்போது அந்த லக்கண பார்வை எங்கே விழும்? கடகத்தில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்றாம் பாதம், பூசம் ரெண்டாம் பாதம், இதுக்குள்ளே தான் அதனோட பார்வை விழும். அப்போது அந்த பார்வை விழும் இடத்துலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி நம்ம ஒரு பாவகத்தை உருவாக்கணும்னா அதுதான் பாவத் பாவகம் அப்படின்னு சொல்கிறது. பாவத் பாவகத்தின்படி இரண்டு பாவகங்கள் டச் ஆகும். அதாவது மிதுனத்தை குறிக்கக்கூடிய மேற்கு திசை, மிதுனம் வந்து மேற்கு திசையை குறிக்கும், கடகம் வடக்கு திசையை குறிக்கும். அப்போது வடக்கு திசையும் மேற்கு திசையும் இணையுது. இணையும் பொழுது இந்த முதல் பத்து டிகிரிக்குள்ளே இருக்கிற தெற்கில் பிறந்திருக்கிற மகர லக்னத்தில் பிறந்திருக்க அந்த மூன்று நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் வடக்கு திசையும் மேற்கு திசையும் இணைஞ்சு வர்றதுனால வடமேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமையும். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த மூணு நட்சத்திர பாதங்களையும் நம்ம வடமேற்கு திசையிலிருந்து நமக்கு கல்யாண காலங்களில் வரும் பொழுது, அந்த வயசு வரும் பொழுது, திருமணத்துக்கு குடும்பத்தில் பெரியவங்க ஏற்பாடு பண்ணும் பொழுதோ, மொத்தத்தில் வாழ்க்கை துணை வரப்போகுது. அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திர பாதத்தில் லக்கணிக்க பிறந்தவங்களுக்கு வடமேற்கு திசையிலிருந்து தான் வாழ்க்கை துணை வரப்போகுதுங்கிறது தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு, இது அந்த பாவகத்தினுடைய நடுப்பகுதி. பதினஞ்சு டிகிரி, பத்து டு பத்து டிகிரிலேருந்து இருபது டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய நிற்கக்கூடிய லக்கணம் நிற்கக்கூடிய இடம் அது. அதுதான் அந்த மகர லக்கணத்தினுடைய நடுப்பாகம். அப்போ பார்க்கும்போது நேராக கடக கடகராசியில் மையப்பகுதியை தான் பார்க்கும். அப்போ நீங்கள் எப்படி பதினஞ்சு பத்து டிகிரி பாஞ்சு டிகிரி எடுத்தாலும் அந்த லக்கணத்தை விட்டு வெளியே போக, அந்த ராசியை விட்டு வெ பதினஞ்சு டிகிரியில் நிற்கிது மகரத்தில்.
பதினஞ்சு டிகிரியில் நிற்கும் பொழுது அது வெளியே போக போகிறதில்ல, அந்த கடக ராசிக்குள்ளேயே அடங்கும். அப்படிங்கும் பொழுது அந்த மூணு நட்சத்திர பாதத்தில் நிற்கக்கூடிய மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வேறு எங்கேயும் அலைய தேவையில்லை. நேர் வடக்கு திசை தான். வடக்கு திசையை தவிர வேறு திசையில் வரப்போகிறதில்ல. ஆனால் நட்சத்திர பாதங்கள் மாறி இருக்கலாம், எதுவும் உண்மை இல்லை. ஒரு நட்சத்திரமோ முன்ன பின் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசைகள் இருக்கும். ஆனால் தாண்டாது, வடக்கு திசையிலேயே கொஞ்சம் முன்ன பின்ன வடக்கு திசையில் தான் இருக்கும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசி திரைக்காணம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது திரைக்காணம், அதாவது திருவோண நட்சத்திரத்தினுடைய நான் நான்காம் பாதம், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திர பாதங்களிலும் லக்கணம் நின்ற மகர லக்கணக்காரர்கள் அதனுடைய பாவத் பாவத்தின்படி லக்கணம் அவிட்டம் ஒன்றுலேயோ ரெண்டுலேயோ சதயம் நாலுலேயோ நிற்கும் பொழுது நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அன்னைக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் தள்ளி போகுதில்ல, அதில் வந்து உங்களுக்கு பிறக்கும் பொழுது அந்த லக்கண புள்ளி இரண்டு பாவங்களை இணைக்கும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவங்க. அப்போது வடக்கே குறிக்கக்கூடிய கடகமும் கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மமும் இணையும். அப்போது வடக்கு திசையும் கிழக்கு திசையும் குறிக்குது. அப்போது நமக்கு இந்த கல்யாண காலங்களில் எந்த பக்கம் இருந்து வாழ்க்கை துணை வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். வடக்க கிழக்க, அப்போ வடகிழக்கு. இந்த மூன்று மகர இலக்கணத்தில் பிறந்த அந்த மூன்று லக் மூன்று நட்சத்திர பாதத்திலையும், அதாவது திருவோணம் நான்கு, அவிட்டம் ஒன்று, அவிட்டம் ரெண்டு, இந்த மூன்று நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் நிற்க பிறந்தவர்களுக்கு வடகிழக்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக எடுத்துக்கலாம். மகர லக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு இந்த மூன்று திசைகளை தவிர வேறு திசைகளை நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அந்த திசையில் தான் அமையும். நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணுமாலும் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம், திருமணம் ஆன ஜாதகத்தை. சரி, அப்போது அந்த பாவகங்கள் நீங்களாம் எப்படி இருப்பீங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன். லக்கணத்துக்கு காரகன் சூரியன், அது எந்த லக்கணமாக இருந்தாலும். பாவகம் அப்படின்னு சொல்ல பாவகம் அந்த மகரம், மகர ராசி தான் பாவகம். அந்த பாவகத்தில் நிற்கும் கிரகங்கள், பார்க்கும் கிரகங்கள், இதை வச்சு உங்கள் மன உங்களுடைய எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிடும். பாவகாதிபதி சனி. இந்த சனி என்ன நிலையில் இருக்கிறார், சுபக்கிரகங்களின் தொடர்பில் இருக்கிறாரா பாவகிரகங்களின் தொடர்பில் இருப்பாரா இருக்கிறாரா என்பதை பொறுத்து உங்களுடைய குணங்கள் அத்தனையும் அதில் தெரிஞ்சுக்கலாம். அதை பொறுத்து அதே ஏழாம் பாவகத்தை மனைவி எப்படி வரப்போகிறார், எந்த திசையிலேருந்து வரப்போகிறார், அவர் எப்படி இருக்க போகிறார் அப்படிங்கிறதும் அந்த பாவகத்தினுடைய திசையில் இணைந்த இந்த மூன்று திசையை தவிர வேறு பக்கம் வரப்போகிறதில்ல. இந்த மூன்று திசைக்குள்ளே யாருக்கு எந்த திசையில் நடக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்து அந்த திசைக்குள்ளே இணைந்த கிரகங்களின் குணாதிசயங்கள் வரக்கூடியவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும்? சுக்கிரனுடைய தசாபுத்திகள். சுக்கிரனை பார்த்த, சுக்கிரன் பார்த்த, சுக்கிரனின் சாரம் பெற்ற கிரகம், சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் கிரகங்களின் தசாபுத்தி நேரங்களில் கோச்சாரத்தில் லக்கணம் ராசிக்கு குருவினுடைய சிறப்பு பார்வை வரும் காலம். சிறப்பு மூணு பார்வை தான். குருவினுடைய பார்வை வரும் காலம் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாதகத்தை எடுக்கிறதுக்கும் அந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள் வர்றதுக்கும் சரியாக இருக்கும். அது அதாவது தசை ராசிப்படி ஆரம்பம் உருவாகும். ஆனால் பலன்கள் லக்கணத்தின்படி தசாபுத்தி சம்பவங்கள் நடக்கும். ஆளும் கிரகங்கள் எதுவோ திருமண காலத்தில் எந்த தசாபுத்திகள் ஆளுமையில் இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் செயல்படும். அப்போது நம்ம ஒரு திருமண காலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் குழந்தைங்களுக்கு. அப்படி ஜாதகத்தை எடுக்கும்போது நம்ம எந்த எந்த அலையாமல் என்ன லக்கணம், எந்த திசையை நோக்கி அந்த லக்கண பார்வை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து எந்த பாகம் ஜாயிண்ட் ஆகுது, அது என்ன திசையை குறிக்குது அப்படிங்கிறத பொறுத்து நாம் முடிவு பண்ணி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு திருமண காலத்தில் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. Thanks for வாட்சிங்.